Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகேங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம், சரியா? நேற்று நம்ம வந்து இண்டெக்ஸில் என்ன லெவல் எடுத்திருந்தோம், அதே மாதிரி பிரீமியத்தில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். அதே போல் நம்மளுக்கு நாளைக்கு வந்து மார்க்கெட் இல்லை, நம்மளுக்கு வியாழக்கிழமை மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ், சரிங்களா? வியாழக்கிழமை மார்க்கெட்டுக்கான நம்ம பிரீமியத்தில் என்ன லெவல் இருக்க போது, இண்டெக்ஸில் என்ன லெவல் இருக்க போது அப்படின்றது நம்ம வந்து என்ன செய்யலாங்க, தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வந்து பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்மளோட கால்குலேஷன் மெத்தட் படி தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஓகே. ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்மளுக்கு என்ன லெவலில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு அப்படின்ற லெவல் வந்து நமக்கு கிடைச்சிருந்தது. அதே போல் ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இருபத்தொம்பது அப்படின்ற லெவலும் வந்து வந்திருந்தது, சரி. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும், நம்மளுக்கு எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு அப்படின்ற லெவலும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்தது, சரிங்களா? ஸோ எப்பவுமே நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லைனா சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருந்தாங்கன்னா கால் ஆப்ஷனில் வாய்ப்புகளை தேடலாம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து புட் ஆப்ஷனில் வந்து வாய்ப்புகளை தேடலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே தான் ஓப்பன் ஆயிருக்காங்க. ஒரு ஃபிளாட் ஓப்பன் வந்து இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க, சரியா? ஓகே. ஸோ நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் கேண்டில், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் விட்டுட்டு நெக்ஸ்ட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் அபோ வந்து போகல, ஓப்பன் பிலோ தான் வந்து இருக்கிறாங்க, சரியா? ஓப்பன் அபோ வந்து என்ன செய்யலாங்க, மார்க்கெட் வந்து போகவே இல்லை, ஓப்பன் பிலோ தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு தெளிவாக புரியுது, நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல தான் நம்ம வந்து என்ன செய்வாங்க, வாய்ப்புகளை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுது, மார்க்கெட் வந்து கீழே விழுறாங்க. நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் வராங்க. எஸ் ஒன்னையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, எஸ் டூ வரைக்கும் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து வராங்க, சரிங்களா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு பிரீமியத்தில் வந்து கிடைச்சது. ஸோ மித்தபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் வந்து என்ன செஞ்சது இன்னைக்கு வந்து ரன் ஆனது, சரியா? ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்தது. பிரீமியத்தில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் மூமெண்டம் வந்து இல்லை, சரிங்களா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் ஒரு மூமெண்டம் கிடைச்சது. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல இந்த இடத்துல, சரிங்களா, ஒரு ரெண்டு மணி பக்கத்துல ஒரு ஒன்னே முக்காலுக்கு மேலதான் ஒரு மூமெண்டம் வந்து கிடைச்சது, சரிங்களா? ரெண்டே முக்காலுக்கு மேல வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இங்கே இருந்து நம்மளுக்கு எஸ் ஒன்னையும் பிரேக் பண்ணி எஸ் டூ வரைக்கும் வராங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் வந்து கிரியேட் ஆனது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் நம்மளுக்கு வந்து ஒரு மூமெண்டம் வந்து வந்தது. ஸோ மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த இடையில உள்ளது எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் டிகே மட்டும் தான் நடந்துட்டு இருந்தது, சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ப்ரீமியத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றது நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம், சரியா? ஸோ இப்போ நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றது நம்ம தெளிவாக பார்த்துடலாம், சரிங்களா? ப்ரீமியத்தில் நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இது வந்து நெக்ஸ்ட் வீக் கான்டெக்ட், ஓகேங்களா? Next week expiry. So next week expiry தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து கரண்ட் வீக்ல வந்து எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் தான் லெவல் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்றதுனால, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு கரண்ட் வீக் எக்ஸ்பைரி அப்படின்றதுனால அதிகமான டிகே வந்து இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து லெவல்ஸ் வந்து மாறும். நம்மளுக்கு வந்து அது லைவ்ல வந்து கால்குலேட் பண்ணிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், அதுக்கு நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி நமக்கு வந்து பெட்ரு. ஸோ அதே எடுத்துட்டோம். ஸோ இதை வச்சு கூட நம்மளால என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வீக்கில் ட்ரேட் கூட எடுக்க முடியும். சரிங்களா? இந்த லெவல்ஸை பயன்படுத்தி கூட. சரிங்களா? இதை இந்த இதை பார்த்துட்டு நம்ம கரண்ட் வீக்கில் கூட எடுத்துக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ என்ன நம்ம எடுத்தோம் லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிட் லெவலாக வந்து நூற்றி அறுபத்தைந்து அப்படின்ற லெவல் வந்து எடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொன்று, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்துருந்தோம். சரி, அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொன்று, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவல்ஸ் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு டெலிகிராம் குரூப்ல வந்து நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்ம த்ரீ மினிட்ல வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து மிட் லெவலுக்கு மேலேயும் புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே இருக்கிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு இங்கே வந்து மீட் பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மீட் பண்ணுறாங்க. இவங்க வந்து நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே வராங்க. யாரு? கால் ஆப்ஷன் வந்து மிட் லெவலுக்கு கீழே வராங்க. புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கிராஸ் பண்ணி என்ன செய்றாங்க, டாமினேட் பண்ணி நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து போகிறாங்க. சரியா? அப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், நம்மளுக்கு வந்து புட் ஆப்ஷன் தான் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கேயும் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, புட் ஆப்ஷன் தான் வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போறாங்க. நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்க, போறாங்க. அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு சைடு வைஸ் வந்து போடுறாங்க. சைடு வைஸ் போயிட்டு அகைன் நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே வந்து மார்க்கெட் வந்து போறாங்க. போயிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல தான் சப்போர்ட் எடுத்து நிற்கிறாங்க. சரியா? நம்மளுக்கு என்ன செய்றாங்க, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல தான் சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து நிற்கிறாங்க. அந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு கீழே வந்து என்ன செய்யல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவே இல்லைங்க மார்க்கெட்டு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து வரவே இல்லை. நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே தான் வந்து நிற்கிறாங்க. ஸோ அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் அகைன் வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, செகண்ட் ஹாஃப்ல ஒரு மூவ்மெண்டம் வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ஹாஃப்ல நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்டம் வந்து இங்கேருந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகுது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போறாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போறாங்க. சரியா? ஓகே, நம்மளுக்கு அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிகே அப்படின்றது ஆயிடுச்சு. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிகே அப்படின்றது ஆயிடுச்சு. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவங்க நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு போகும்பொழுது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் லெவலுக்கு வந்துட்டாங்க. நூற்றி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்க வந்து நூற்றி இருபத்தி ஒன்று நம்மளுக்கு பிரேக் பண்ணி கீழே வரும்பொழுது தான் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே போகிறாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே வந்து என்ன செய்கிறாங்க, மார்க்கெட் வந்து போகிறாங்க. சரிங்களா? அதை நம்ம தெளிவாக பார்க்கணும். இங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே போனாலும் இவங்க வந்து என்ன செய்யலைங்க, சப்போர்ட் லெவலுக்கு கீழே வரல. சரிங்களா? நூற்றி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு வந்து சில கீழே வந்து வரல. ஸோ நம்ம வந்து ஆப்பனண்ட்டையும் என்ன செய்யணுங்க, கவனிக்கணும். ஸோ நம்ம அடிக்கடி சொல்றது தான், நம்ம எப்பவுமே வந்து நம்மளோட எதிராளியை வந்து என்ன செய்யணுங்க, எப்பவுமே நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இதாக வந்து இருந்துடக்கூடாது. ஸோ நம்மளுக்கு ஆப்பனண்ட்ல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களா வீக்கா இருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன செய்யணுங்க, தெளிவாக வந்து இதுல வந்து பார்க்கணும். சரிங்களா? இவங்க வந்து நம்மளுக்கு இந்த நூத்தி இருபத்தொன்னுக்கு கீழே வந்ததுக்கு அப்புறமா தான் என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க வந்து மேலே போயிருக்காங்க. அப்பதான் என்ன செய்யல, இவங்க நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு கீழே வந்து வரவே இல்லை. சரிங்களா? இவங்க நூத்தி இருபத்தொன்னுக்கு கீழே வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து என்ன செய்யலைங்க, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு கீழே வரல, அதுக்கு மேலேயே வந்து இருக்காங்க. அந்த லெவலை வந்து தக்க வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி நூத்தி இருபத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொன்னு வராங்க, தொண்ணூத்தொன்னையும் பிரேக் பண்ணி கீழே போறாங்க. சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு தொண்ணூத்தொன்னு பிரேக் பண்ணும் பொழுதுதான் மார்க்கெட் வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலையும் பிரேக் பண்ணி இவங்க மேலே போறாங்க. சரியா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஈவனா ஈக்குவலாக தான் நடந்திருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் மார்க்கெட்டில். ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த மார்க்கெட்டு. ஸோ நம்ம வியாழக்கிழமைக்கு உண்டான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகேங்க, நம்மளுக்கு வந்து செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்து வந்தாச்சு. சரிங்களா? இதில் வந்து நம்மளுக்கு எதில் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அதை வந்து ஏடிஎம்மாக வந்து எடுப்போம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பது அதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருக்காங்க. நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரிங்களா? அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பது தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோங்க, ஏடிஎம் வந்து எடுக்க போகிறோம். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இதே ஏடிஎம் வச்சு நம்ம எடுக்கும் பொழுது இதுக்கு உண்டான லெவல்ஸ் இப்போ நம்மளுக்கு வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்துருக்காங்க. அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஒன்று அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதே போல் நம்மளுக்கு வந்து ப்ரீமியத்துலையும் பார்த்துடலாம், ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற லெவலும் வந்து கிடச்சிருக்காங்க. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூத்தெட்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தொம்போது அப்படின்ற லெவலும் வந்து கிடச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாற போகிறது இல்லைங்க. அதாவது நம்மளுக்கு ப்ரீமியத்தில் உள்ள லெவல்ஸ் வந்து மாற போகிறது கிடையாது. இண்டெக்ஸில் வந்து நம்மளுக்கு எப்பவும் சொல்கிற போது தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். அது வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? இந்த லெவல் வந்து அதாவது ப்ரீமியத்தில் உள்ள லெவல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து மாறப்போகிறது கிடையாதுங்க. ஏடிஎம் வந்து எப்பவுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். ஏடிஎம் வந்து மாறாது. நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் வந்து என்ன செய்யுங்க, மாறிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போல் ஏடிஎம் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, மாறவே செய்யாது. ஏடிஎம் வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே இருக்கோ அங்கே தான் ஏடிஎம் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியும் இல்லைங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆகிறாங்களோ ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோசிங்ல நம்மளுக்கு எங்கே ஏடிஎம் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு என்ன செய்ய போகிறோம், இந்த லெவல்ஸ் வந்து அதில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? நீங்கள் வந்து ஏடிஎம்ல தான் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஐடிஎம்ல கூட யூஸ் பண்ணலாம். ஐடிஎம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸ்க்குள்ள இருக்கணும். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு அந்த லெவல்ஸ்க்குள்ள இருக்கிற ஸ்ட்ரைக் நீங்க எதை எடுத்தாலும் சரிதான், நம்மளுக்கு என்ன செய்யுங்க, இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து என்ன செய்யும், யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த நாற்பத்தொன்பது அப்படின்ற இடத்துல இருந்து நம்மளுக்கு இந்த இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்குள்ள நீங்க எந்த ஸ்ட்ரைக், அதாவது அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற எந்த ஸ்ட்ரைக் எடுத்தாலும் நம்மளுக்கு என்ன செய்யுங்க, இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? இங்கே கரெக்டாக ஏடிஎம் தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம ஏன் ஏடிஎம் எடுக்கிறோம் அப்படின்னா இது ஒரு காமனாக இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு இதுலேருந்து போகும்பொழுது நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த லெவல் வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஏடிஎம் எடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது வேற ஒன்றும் கிடையாது. சரியா? ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.